எனக்கு சொந்தமாக ரொம்ப பிடிச்ச ஒரு குணாதிசயம் சிம்மத்தில், பொய்மையை வெறுத்து உண்மையை பேச முயற்சி செய்வார்கள். முயற்சி செய்வாங்க, அட்லீஸ்ட் முயற்சி பண்ணுவாங்க. சில ராசியில் பார்த்தீங்கன்னா பொய்யை மட்டும்தான் நான் பேசுவேன்னு சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. சிம்மத்தில் பொய்யை வெறுத்து உண்மையை நான் பேசணுன்ற முயற்சி உண்மையாக இருக்கும். ஆனால் பொய் நிறைய பேசுவாங்க. இதுதான் உண்மை. இப்போது இந்த ராசியில் பிறந்த நீங்கள், உங்களுக்கு முக்கிய பிரச்சனை என்ன? அன்பு. உங்கள் மனசில் இருக்கிறது என்னன்னா, நீங்கள் மற்றவங்கள்ட்ட ஒரு குறிப்பிட்ட 1-2 பேர்கிட்ட எவ்வளோ அன்பு, பாசம், பிரியம்லாம் வச்சுருக்கீங்களோ, அவங்க அதே அளவான அன்பு, பிரியம், பாசம், பந்தம் உங்கள்கிட்ட வச்சிருக்க மாட்டார்கள். இவ்வளவுதான். இந்த குழப்பத்தினாலேயே மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க. சிம்மம் கட்டுப்படுவது எதற்கு? பயமுறுத்தினா கட்டுப்படுவாங்களா? மிரட்டினா பணிஞ்சிருவாங்களா? அடிச்சா நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்பாங்களா? இல்லை கையை காலை கட்டி போட்டு அடைச்சி வச்சா நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்வாங்களா? No chance. அன்பை மட்டும் நீங்கள் காமிச்சிங்கன்னா சிம்மம் வந்து இந்த வோடாஃபோன் ஹக்கு பப்பி மாதிரி ஓடி வந்துடுவாங்க. இவ்வளோதான். சிம்மத்தை ரிமோட் கண்ட்ரோல் வச்சு ஆப்ரேட் பண்ணலாம். வெறும் ஒரு விஷயந்தான், திருப்பி திருப்பி அன்பு தான். இதுதான் பிரதானம். சிம்மம் தோக்கிறதுக்கும் இந்த அன்பு தான் காரணம். சிம்மம் ஜெயிக்கிறதுக்கும் இந்த அன்பு தான் காரணம். அளவுக்கு அதிகமாக எது வச்சாலும் விஷம், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. சிம்மம் வந்து என்ன ப்ராப்ளம்னா, அளவுக்கு அதிகமாக மற்றவங்க மேலே அன்பு வச்சிடுறது, பின்னாடி அந்த அன்பை எடுக்கவும் முடியல, தொடரவும் முடியல. இதில் மாட்டி சிக்கி சின்ன பின்னமாறுது சிம்மத்துடைய இயல்பு. அதே சமயத்தில் புகழுடைய போதை, அதுவும் ஒரு பக்கம். வளர்ந்து வந்த மிடில் ஏஜ் பீப்புள், ஒரு 35 வயசு, 45 வயசு, 50 வயசு, இந்த புகழுடைய போதை இவங்களை பாதிக்கிற மாதிரி யாரையும் பாதிக்காது. நிறைய போதை, புகழ் மேலே போதை, அது வேணும், இது அந்த புகழை விட்டு கொடுக்க முடியாது. சிம்மத்தால் மேலே தான் போக முடியும், கீழே வர முடியலங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. சிம்மம் ஜெயிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்ற பற்றி நம்ம அலசி ஆராய்ஞ்சு பேசணும்னா, நிறைய சிந்திக்கிறது, யோசிக்கிறது. அதில் 10% செயல்படுத்தினாலே நீங்கள் உண்மையிலே ராஜா ஆயிருவீங்க. நிறைய யோசிச்சுட்டு அப்படியே விட்டுறது. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப உள்ளே யோசிச்சிங்கன்னா செயல் வடிவம் கொடுக்கணும் எண்ணத்துக்கு. அப்போ தான் வாழ்க்கையில் வெற்றியை வந்து தொட முடியும். நினச்சிட்டு நினச்சிட்டு அதை அப்படியே மறந்துட்டு போனால் அவ்வளோதான், வேற ஒருத்தங்க அதை செஞ்சுட்டு ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. இதை சிம்மம் புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம், அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியது, எமோஷனல் ஆகிறது. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபம் ஆகிறது, இன்னொரு பக்கம் உச்சக்கட்ட உணர்ச்சிக்கு அடிமையாகுது. இப்போ பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்? யாரா இவன் கோவப்படுறானேன்னு நினச்சி விலகி விடவா, அழுகிறானே காலை பிடிக்கிறானேன்னு நினச்சி உள்ளே சேர்த்துக்குவா? இந்த குழப்பம் மற்றவங்களுக்கு ஏற்படும். சிம்மம் கோபத்துலேயும் சரி உணர்ச்சியிலையும் சரி அளவை பார்த்துக்கணும். அந்த அளவோடு இருந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ 12 ராசியில் இருக்காங்க மக்கள், கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. ஆனால் இவங்களை உங்களை யாராவது பார்த்தாங்கனாலே, ஒரு தடவை உங்களை பார்த்தாலே உங்களை மறக்கவே முடியாது வாழ்க்கையில் அவங்களால. உங்களுடைய ப்ரெசன்ஸ், உங்களுடைய ஆளுமை தன்மை, உங்களோட வீச்சு, உங்களோட கரிஸ்மா, அது வந்து மற்றவங்களை வந்து அப்படியே மெஸ்மரைஸ் பண்ணி உட்கார வச்சிடும். அதான் சிம்மம். நிறைய கேப்பபிலிட்டி இருக்குது உங்களுக்கு, திறமை இருக்குது சிம்மத்துக்கு. அதை செயல்படுத்துறதை பற்றி தான் பேசணும். நிறைய ஆற்றல் மிகுந்த ஒரு ராசி, எக்கச்சக்கமான ஆற்றல். எந்த தொழில் எந்த துறை அதை செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ராசி சிம்மம். ஆனால் செய்வீங்களா? புரட்சி தலைவர் அம்மா கேட்ட மாதிரி செய்வீர்களா? அதுதான் பிரச்சனை. நீங்கள் 10 விஷயம் யோசித்து அதில் 2 செஞ்சீங்கனாலே உச்சத்தை தொற்றுவீங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், சிம்மத்தில் இருக்கிற நீங்கள் என்னை கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, உங்களுடைய பெருமையை பற்றி மற்றவங்கள்ட்ட பேசுங்க, பேசாமல் இருக்கவே இருக்காதீங்க. அளவோட பேசுங்க. அதிகமாக தன்னை பற்றி தன்னுடைய பெருமையை பற்றி மற்றவங்களுக்கு பேசுறதுல என்ன பிரச்சனைன்னு சொல்கிறேன். அதாவது உண்மையிலேயே நீங்கள் வந்து பெருமையான ஆளான்னு கேட்டால் உண்மையிலேயே நீங்கள் தான் பெருமையான ஆள். 12 ராசியில் உண்மையிலேயே திறமசாலியா? நீங்கள் தான் திறமசாலி. உண்மையிலேயே நீங்கள் பெரிய ஆளா? நீங்கள் தான் பெரிய ஆள். ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், உலகத்தில் எதிர்க்க இருக்கிற ஆள், இப்போ நம்ம போய் சொல்கிறோம் நான் ஜெயிச்சிட்டேன், நான் இந்த மாதிரி வந்து ஒரு எனக்கு மிகப்பெரிய ஒரு தேர்வில் வந்து ஜெயிச்சிட்டேன், நான் பெரிய ஆளாகிட்டேன், எனக்கு இது சம்பாதிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் இதை சந்தோஷப்படுறதுக்கு எவனாவது ஒருத்தன் இருப்பானா? அதை மட்டும் யோசிங்க. யாராவது நாம் வந்து நல்லா இருக்கோம்னு சொன்னால் அதை உண்மையாக அதை கேட்டு அப்பாடா நல்லா இருக்காங்கன்னு சந்தோஷப்படுற ஆள் யாராவது இருக்கானா? நீங்கள் உங்களோட பெருமையை பற்றி மற்றவங்கள்ட்ட பேச பேச அவங்களுடைய வயித்தெரிச்சலும் கண்ணு படுறதும் தான் நீங்கள் ஆளாவீங்க. நீங்கள் உங்கள் பெருமையை உங்களோட வச்சுங்க, உலகத்துக்கு தெரிஞ்சுட்டு போகுது. நீங்கள் அதை பற்றி பேசாதீங்க. மற்றவங்கள்ட்ட பேசினா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா அப்போ தானே தெரியும்னு நினைக்கிறீங்க. அது தேவையில்லை. தெரியாதவங்க புரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் அந்த வேலையை பிஆர்ஓ வேலையை செய்யாதீங்க. இதனால் நீங்கள் பேசும்போது எல்லாம் கேட்குறான், பின்னாடி போய் சிரிக்கிறான், அதை பண்ணாதீங்க. இதே மாதிரி சிம்ம ராசிக்குண்டான பல நல்ல விஷயங்களை பற்றி பேசணும். சிம்மத்துக்கு இப்போ எதிர்காலம் எப்படி இருக்குது, அடுத்த 6 மாதம் 1 வருஷம் இதெல்லாம் எப்படி இருக்குது, இங்கே தான் சார் விஷயமே இருக்குது.
ஊரெல்லாம் சொல்கிறாங்க சிம்மத்துக்கு அஷ்டம சனி, நம்மளும் சொன்னோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி அப்படிங்கிறதையும் அழுத்தி சொன்னோம். வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு பார்த்தா மார்ச் 21, 2026 தான் வருது. அது வரைக்கும் சிம்மம் ரிலாக்ஸ்டாக இருக்க முடியுமான்னு கேட்டால் இருக்க முடியாது. சனி வர்றதுக்கு முன்னாடியே அஷ்டமத்துக்கு சில தாக்கங்களை ஏற்படுத்துவார். அப்போ சனி வந்து தோலை உரித்து நம்மளை காலி பண்ணிடுவாரா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. இப்போ நடந்த குரு பயிற்சியினால் குரு உங்களுடைய 11ஆம் வீட்டுக்கு வந்து உங்களுடைய 3, 5, 7 வீடுகளை பார்க்குறார் அப்படிங்கிற நல்ல செய்தி இன்னும் ஒரு வருஷத்துக்கு உங்களை குரு மறுபடி பெயர்ற வரைக்கும் காப்பாற்றுவார். தவிர அஷ்டம சனி அப்படின்னோடனே அதுவும் சிம்மத்துக்கா இனிமே வந்து எதுவுமே இல்லை, முடிஞ்சதெல்லாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாதிரி இல்லை. அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்னுடைய சொந்த அனுபவத்திலே சொல்ல முடியும். ஏழரை சனி அஷ்டம சனியில தான் பதவிக்கு வந்து வீடு வாங்கி பொருள் சம்பாதிச்சு எல்லாம் நடந்தது. சில தொந்தரவுகளும் நடக்கும், நடக்காமல் இருக்காது. யாரையும் சனி பகவான் ஸ்பேர் பண்ணுறதில்லை, இதுதான் உண்மை. ஆனால் நம்மால் நம்மளுடைய ஒழுக்கமான நடவடிக்கைகள்னால எப்பவுமே கிரக தாக்கம், சனி பகவானுடைய தாக்கம், அதுக்கும் நம்மளுடைய ஒழுக்கத்துக்கும் டிசிப்ளினுக்கும் டைரக்ட் ரிலேஷன்ஷிப் இருக்குது. நாம் ஒழுங்காக இருந்தால் கர்மகாரகனான சனி பகவான் நமக்கு நிறைய தர்மம் செய்வார். இல்லை நம்ம தப்பான வழியில் இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்மளை வந்து இன்டிமிடேட் பண்ணுவாங்க. அதாவது வேற ஒரு கெட்ட வார்த்தை பேசுகிறதுக்கு, கெட்ட போதைப் பொருட்களில் வந்து பயன்படுத்துறதுக்கு, தவறான பாதையில் போகிறதுக்கு இந்த நேரத்தில் தான் மனம் வந்து உந்தும். இப்போ தான் பொறுமையாக இருக்கணும், எளிமையாக இருக்கணும், நம்மளுடைய கடமையை ஒழுங்காக செய்யணும். இதை மூணு தான் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது. சிம்மத்துக்கு அடுத்த ஒரு வருஷம் நல்லா தான் இருக்குது, என்னை பொறுத்த வரைக்கும் அற்புதமாக இருக்குது. ஆனால் சிறு சிறு இடையூறுகள், சிறு சிறு தடை தாமதங்கள் வரலாம், வரும் அப்படிங்கிறத நானே சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனாலும் அதையெல்லாம் தாண்டறதுக்கு, அதையெல்லாம் இப்போ நீங்கள் வந்து ஒரு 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 விளையாட்டு போட்டிக்கு போகிறீங்கன்னா விளையாடுறதுக்கு தெம்பு வேணும்ல, அந்த தெம்பு தான் குரு பகவான். அந்த தெம்பைத்தான் குரு கொடுக்க போகிறார். அதனால் உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்வை விழுகிறதுனால என்ன இடத்துல எப்படி போனாலும் ரிசல்ட்டு ஒன்று தான், உங்களுக்கு சாதகமாக தான் வரும். இதே மாதிரி இதை விட இன்னும் இதெல்லாம் பொது பலன்களை பற்றி நம்ம சொல்கிறோம். உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜாதகத்தை பார்த்தா தான் உங்களுக்கான துல்லியமான ஃபியூச்சர், இதுதான் நடக்கும், இதுதான் நடக்க போகுது, சிம்மம் இதை எதிர்பார்க்கலாம், இதுதான் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா இதுதான் ஜூன் 1க்கு மேல் இது நடந்தே தீரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா இன்னும் துல்லியமாக உங்களுக்கேற்ற அதுக்கேற்ற தெய்வ பிரார்த்தனைகள் என்ன எல்லாத்தையும் நம்ம சொல்ல முடியும். இது பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணணுங்கிறத துல்லியமாக சொல்ல முடியும். ஆகையினால கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கான பதிலோடு நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.